லைவ் போட்டால் பிரவீன் நானும் லைவ்ல வந்துட்டு பிரவீன் கிட்ட செம்ம ஃபைட்டு இருக்கு. செம்ம ஃபைட் இருக்கு பிரவீன் கிட்ட. அதாவது இப்போ எப்படி பிரவீன் எல்லார்கிட்டயும் பேசுகிறாங்களோ அந்த மாதிரி நான் அந்த லைவ்ல வரும்போது என்கிட்ட வந்து பேசணும், இல்லைன்னா செம்ம ஃபைட்டு. உயிர் தமிழுக்கு வாழ்க்கை ஒரு வட்டமே. ஆ தோக்குறவன் ஜெயிப்பான், ஜெய் ஜெயிக்கிறவன் தோப்பான். சூப்பருங்க கருத்துங்க. அந்த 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 நான் நாங்கள் சொன்ன கருத்துக்காங்க. சூப்பருங்க, நன்றிங்க. உயிர் தமிழுக்கு நன்றிங்க. பிரவீன் என்ன சாப்பிட்ட பிரவீன்? நீங்க என்ன சாப்பிட்டீங்க? உயிர் தமிழுக்கு என்ன சாப்பிட்டீங்க? எல்லாரும் என்ன சாப்பிட்டீங்க? நம்ம லைவை ஒரே ஒரே டைமாக மாற்றலான் இருக்கேன். எல்லாரோட கருத்து சொல்லுங்க பார்க்கலாம். மத்தியானம் வேணாம், நைட்டு மட்டும் லைவ் போட்டால் போதும் அப்படின்னு நினைக்கிறேன். உங்களோட கருத்தை சொல்லுங்க. எல்லாம் வீக்லி ஒன்ஸ் தான் லைவ் போடுவாங்க டீச்சர். விஐபிஸா? நான் கரெக்டாக எப்படி அது நான் சொல்லும் போது நீங்கள் இதை வைக்கிறீங்க பிரவீன். விஐபிஸ் எல்லாம் வீக்லி ஒன்ஸ் தான் லைவ் போடுவாங்க டீச்சரு. தியாகராஜன் அதான் அக்கா, அதான் அக்கா, அந்த நந்தகுமார் அடங்காதவராக இருப்பார் இவரு. ஆமா தியாகராஜன், இவருக்கு பதில் நீங்களும் சின்னக்காவும் சொல்லுங்க. சின்னக்காவும் சின்னக்கா போயிட்டாங்க பிரவீன். தியாகராஜன் அவங்களுக்கு வேலை இருக்கு தியாகராஜன். உயிர் தமிழுக்கு நான் சாம்பார் பொட்டேட்டோ ஃப்ரை அக்கா. சூப்பருங்க சூப்பருங்க, நன்றிங்க. சொல்லுங்க, நான் ஒரு விஷயம் கேட்டிருக்கேன். நைட்டு மட்டும் லைவ் போடலாமா அப்படின்னு கேட்டிருக்கேன். பதில் சொல்லுங்க. மூணு மணி லைவ் கட் பண்ணிடலாமான்னு இருக்கேன். வரவேற்கத்தக்கது. All are escape. Praveen, நான் அக்கா உன்கிட்ட கேட்கல பிரவீன், உன்கிட்ட கேட்கல பிரவீன், நான் மற்றவங்க கிட்ட தான் கேட்டேன். சந்தோஷம் பிரவீன் எனக்கு. அப்படி இருந்தால் எனக்கு வந்து நிறைய வேலைகள் இருக்குது இதுக்கப்புறம். பிரவீன் திரு கோயம்புத்தூர் திருப்பூரா? இயற்கை மற்றும் விவசாயமாக. ஹலோ மேடம், இனிய மாலை வணக்கங்க. உட உடன் பழனி பாரதி கொடைக்கானலை பிறந்து விட்டோம் என்று நினைத்து வா வாழாதீர்கள். இனி பிறக்க போ. சூப்பருங்க. நம்ம இன்று ஒரு தகவலில் கூட இதை சொல்லியிருக்கோம், வேற மாதிரி சொல்லியிருக்கோம். இனி பிறக்க போவதில்லை என்று நினைத்து கொள்ளுங்கள். வாழ்க வளமுடன். சூப்பருங்க, நன்றிங்க. நந்தகுமார் தியாகராஜன் என் என் ஏன் என்ன கம்ப்ளைண்ட் பண்றீங்க? நீங்க ஏன் நீங்க தியாகராஜனை திட்டுறீங்கல்ல, பாவங்க அவரு. எஸ் நியர் கோயம்புத்தூர். நீங்க தியாகராஜனை திட்டுறீங்கல்ல, பாவம் தானே, அதனால அவங்க வந்து கம்ப்ளைண்ட் பண்றாங்க. Radhakrishnan you are a right family, rich family.
You are a rich family. ஆமாங்க ஐயா. நிறைய தோட்டம்லாம் இருக்கு ஐயா. நிறைய ப பயிர்லாம் வச்சுருக்காங்க. நிறைய கண்ணுக்குட்டி, ஆட்டுக்குட்டி, மாட்டுக்குட்டி, எல்லா குட்டியும் இருக்கு ஐயா. தியாகராஜன் வரட்டு வரட்டு இன்னைக்கு நந்தகுமார், இன்னைக்கு இரவு இன்னைக்கு இரவு இருக்குது. Radhakrishnan okay Praveen, thanks for your reply. Praveen, நீங்களும் அனிதா சிஸ்டரும் மாறி வீக்லி ஒன்ஸ் லைவ் போட்டு விஐபி யூடியூபர் ஆகிடுங்க. கண்டிப்பாக பிரவீன், நீ சொல்லிட்டுனா அப்படிதான் பிரவீன் பண்ணுவேன் அக்கா. நீ சொல்லிட்டீன்னா அப்படிதான் பிரவீன். அதாவது இவங்க பாரு தேவைக்கு லைவ் போட்டுக்கிட்டாங்க, இப்போ தேவை முடிஞ்சவொடனே லைவ் எடுத்துட்டாங்க. நீங்கள் யாரும் ஃபீல் பண்ணக்கூடாது, அதனால தான் கேட்குறேன். நைட்டு ஒரு லைவ் போதுமான்னு கேட்குறேன். தியாகராஜன் வர நந்தா குமார் மண்டனுக்கு இருக்கு வரட்டும். ச அனிதாம்மா யாரு? நான் விஐபி நம்பிட்டேன். மா பிரவீன் சொன்னா அப்படி ஆயிடுவோமா நம்ம? அனிதாம்மா பிரவீன் சொல்லிட்டா அப்படி கண்டிப்பா ஆயிடுவோமா? தியாகராஜன் பாரதியார் வந்து சொன்னால்தான் கரெக்டா சொல்லுவாங்க. பதி பதிவை நந்தகுமார் அண்ணாவுக்கு பதில சொல்லுவாங்களாம் தியாகராஜன். நந்தகுமார் பாவம், இப்ப நான் எதுவும் கேட்கல, பாரதி கிட்ட கம்ப்ளைண்ட் பண்ண போறாங்க. உங்களுக்கு பதில் அவங்க தான் கரெக்டா சொல்லுவாங்களாம். நான் எங்கெங்க திட்டுனேன்? நான் அவரை திட்டுற மாதிரி என் கமெண்ட்டை கமெண்ட்டெல்லாம் படித்து ரெண்டு பேருக்கும் சண்டை வர வச்சுட்டீங்க. நான் என்னங்க நான் என்னங்க படித்தேன்? நான் என்னங்க படித்தேன்? இப்போ ஃபோனு சரியாயிடுச்சான்னு கேட்டீங்க. இப்போ ஃபோன் சரியாயிடுச்சான்னு தானே நானும் படித்தேன். நந்தகுமார் பாவம், நீங்கள் பாரதி மாட்டை மாட்டிக்கிட்டீங்க பாவம். நாளைக்கு தியாகராஜன் பாரதி மா தான் செம்மையாக திட்டுவாங்களாம். நான் திட்ட மாட்டேன்னா உங்கள் கம்ப்ளைண்ட்டை வந்து அங்கே கொண்டு போக போகிறாங்களாம், எனக்கு தெரியாதுங்க. நந்தகுமார் தியாகராஜனு கோவப்படுத்தாதீங்க, நான் ரொம்ப அப்பாவி.